மாணவர்களுக்கு சிறந்த வழிகாட்டியாக ஆசிரியர்கள் செயல்பட வேண்டும் என இந்திய ஜனநாயக கட்சி நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர் தெரிவித்துள்ளார். சென்னை ராமாபுரத்தில் எஸ்ஆர்எம் கல்லூரியில் ஆசிரியர் தினம் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட எஸ்ஆர்எம் குழுமத்தின் நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர், எஸ்ஆர்எம் குழுமத்தில் பல கல்வி நிறுவனங்கள் இருந்தாலும் அதில் முதலாவதாக ஈஸ்வரி இன்ஜினியரிங் கல்லூரியினை தொடங்கியது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். மாணவர்களிடம் இருக்கும் தனித்திறமையினை கண்டறிந்து அதற்கு ஏற்றாற் போல புதுமைகளை படைக்க ஆசிரியர்களான நீங்கள்தான் உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
We have many campuses under this group. One is Ramavaram campus. You people call this as a Ramavaram campus. I call this as Eswari Engineering Campus. It is after my wife's name. Naturally, I have to love her. And my first college on her name was Eswari Engineering College.